நடக்குது? இது வரைக்கும் பாண்டிச்சேரி சேர்ந்த பிளேயர்ஸை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே வராங்க. இந்த ரஞ்சி டிராஃபி நீங்க எடுத்து பார்க்கலாம், போன ரஞ்சி டிராஃபி எடுத்து பார்க்கலாம், ஒரு பிளேயர் கூட ஸ்குவாட்ல கிடையாது. லெவன்ஸ்ல ஒரே ஒரு பிளேயர் கூட கிடையாது இந்த ரஞ்சி டிராஃபில.
இல்ல, அது மூலமா சம்பாதிக்கிறாங்களா?
ஆ கண்டிப்பா நடக்குது சார். அதை தான் அதை தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயும் கிளியரா போட்டிருக்காங்க.
அதுதான் கேக்குறேன். என்ன
எவ்வளவு சார் ஒரு பிளேயர்ஸ் வந்து ரஞ்சி டிராஃபி ஆடினா, சையத் முஷ்டாக் அலி ஆடினா, விஜயா சார் ஆடினா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது லட்ச ரூபா அவனுக்கு சம்பாதனை சார். ஸோ அதை விட்டுட்டு வெளியில இருந்து வரக்கூடிய பிளேயர்ஸ் கிட்ட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அவனை வந்து விளையாட வைக்கிறாங்க. இதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு சார்.
இது? நீ கிரிக்கெட்
வேலை வாய்ப்புல சர்டிபிகேட்டும் அவங்களுக்கு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ரஞ்சி டிராஃபி ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்குது. ஸோ அந்த சர்டிபிகேட்டை வச்சு அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் ஈஸியாக அவங்க உள்ள போறாங்க. ஸோ அது ஏன் நம்ம பசங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை சார்.
இல்ல, இப்ப சிஎம் கிட்ட கொடுத்தா நீங்க கிரிக்கெட் வாரியத்தை கம்ப்ளைண்ட் பண்றீங்களா நீங்க?
சார் பிசிசிஐக்கும் நம்ம மெயில் போட்டிருக்கோம் சார். தொடர்ச்சியாக வந்து பிசிசிஐக்கு மெயில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
ஏழு ஏழு வருஷமா.
ஏழு வருஷமா நம்ம மெயில் போட்டுக்கிட்டு வரோம் சார். அவங்களும் வந்து விசாரிப்பாங்க, அப்புறம் ரெண்டு பிளேயர்ஸை பேன் பண்ணுவாங்க, இதோட போயிடுவாங்க சார். இதுதான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. லீக் மேட்சஸ் நடத்தட்டும் சார். நாங்கள் எதுவுமே கேட்கல சார். நார்த் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து விளாட்டும், எந்த பிளேயர்ஸ் கேரளா விளாட்டும், எங்கேருந்து கூட வரட்டும் சார், எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது சார். லீக் மேட்சஸை கண்டக்ட் பண்ணும் சார். லீக் மேட்சஸ் கண்டக்ட் பண்ணால் மட்டும் தான் சார் ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். யார் யார் பர்ஃபார்ம் பண்ணால் பர்ஃபார்ம் பண்ணலன்ற விஷயங்கள் தெரியும். லலித் என்றவர் வந்து தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஜேர்னலிஸ்ட். அவருக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்து we stand with Lalit. ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்டாக நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, உங்களுக்கும் நாங்கள் வணக்கத்தை சொல்லிக்கிறோம் சார். ஏன்னா நீங்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் சேர்த்தாதான் சார் அது ஒரு நல்ல இடத்துல போயிட்டு அமையும். அவர் லலித் சார் இந்த விஷயத்தை பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு த்ரெட்டனிங் மாதிரி அவங்க ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து கேஸ் போடுவோம், நீ எது வேணா போடுங்க. ப்ரூஃபோட ஒரு மனுஷன் மூணு மாசமா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறார். மூணு மாசம் ஹார்ட் ஒர்க் பண்ணவரை நீ கேஸ் போடுவேன் நான் உள்ள போடுவேன்னா அவங்களுக்கும் தெரியும் சார். ஸோ மக்களுக்கும் தெரியும். Thank you.